Sparkle mind சேனலுக்கு அன்பர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நாம் திவ்ய தேசங்கள் பற்றி பார்த்து வருகிறோம். இவ்வலைப்பதிவில் திவ்ய தேசம் பத்து வல்வில் ராமர் கோயிலில் உள்ள புள்ள பூதங்குடி பெருமாள் பற்றி நாம் காண்போம். இத்தலம் கும்பகோணத்தில் இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் திருவையாறு செல்லும் வழியில் சுவாமி மலைக்கு அருகில் உள்ளது. இம்மாதம் புரட்டாசி மாதம். கோவிந்த நாமத்துடன் தொடருவோமே. கோவிந்தா ஹரி கோவிந்தா, ஸ்ரீ வேங்கடரமண கோவிந்தா, பக்தவத்சலா கோவிந்தா, பாகவத பிரிய கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, ஸ்ரீ வேங்கடரமண கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, ஸ்ரீ வேங்கடரமணா கோவிந்தா, தசரதநந்தன கோவிந்தா, தசமுகமர்த்தன கோவிந்தா, பட்சிவாகனா கோவிந்தா, பாந்தவ பிரியா கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா. திருமாலின் மங்களாசாசனம் பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் பத்தாவது திவ்ய தேசம் வல்வில் ராமர் கோயிலாகும். இத்தலத்தில் ஸ்ரீராமர் சயன கோலத்தில் அருள்பாலிக்கிறார். மூலவர் வல்வில் ராமர் சக்கரவர்த்தி திருமகன். தாயார் பொற்றாமரையாள் ஹேமாம்புஜவல்லி. தலவிருட்சம் புன்னை மரம். தீர்த்தம் ஜடாயு தீர்த்தம். விமானம் சோபன விமானம். இதன் புராண பெயர் பூதபுரி. வைணவ சம்பிரதாயத்தில் இரண்டு பூதபுரிகள் உண்டு. பூதபுரி என்றால் பூதகணங்களுக்கு சாப விமோசனம் கிடைத்த இடம் என்று பொருள். முதல் பூதபுரி காஞ்சிபுரம் அருகே ஸ்ரீ பெரும்புதூர் ஆகும். இங்கு ராமானுஜர் அவதரித்த இத்தலத்தை ஆழ்வார்கள் சிறப்பித்துள்ளார்கள். இரண்டாவது பூதபுரி திருப்புள்ள பூதங்குடி ஆகும். இங்கு ஆச்சாரியர்கள் சிறப்பித்துள்ளார்கள். இங்கு திருமங்கை ஆழ்வார் வந்தபோது இக்கோயிலில் வேறு ஏதோ தெய்வம் இருப்பதாக எண்ணி கவனிக்காமல் சென்றுவிட்டார். அப்போது பெரிய ஒளி தோன்றி அதிலிருந்து சங்கு சக்கரதாரியாக ஸ்ரீராமர் காட்சியளித்தார். இதனைக் கண்ட திருமங்கை ஆழ்வார், அறிய வேண்டியதை அறியாமல் சென்றேனே என்று பத்து பாசுரங்கள் பாடியுள்ளார். அறிவதறியா அனைத்துலகும் உடையானன் ஆளுடையான் உரிய மானியுருவாய் கூத்தன் மன்னி அமருமிடம் நரிய மலர்மேல் சுரும் பார்க்க எழிலார் மஞ்சை நடமாட பொறிகுள் சிறை வண்டிசை பாடும் புள்ளம் பூதங்குடிதானே என்று அழகாக வர்ணிக்கிறார். இதன் தல வரலாறு. ஜடாயுவாகிய புள்ளிற்கு ஸ்ரீராமர் மோட்சம் கொடுத்து ஈமக்கிரியை செய்த தலம் ஆதலினால் இத்தலம் புள்ள பூதங்குடி ஆனது. தசரத சக்கரவர்த்தியின் மகன் ஸ்ரீ ராமபிரான் சீதா பிராட்டியாருடன் திருமணம் முடித்த பின்னர் தசரதர் ஸ்ரீராமருக்கு முடிசூட்ட எண்ணினார். அப்போது அவரது தாயார் கைகேயி தசரதரிடம் பெற்ற வரத்தினால் ராமபிரான் தன் தம்பி இலக்குவனுடனும் சீதாதேவியுடனும் கானகம் செல்லும்படி ஆயிற்று. ஆயிஷூர் உலகமெல்லாம் பரதனே ஆள நீ போய் தாழிரும் சடைகள் தாங்கி தாங்கருதவ மேற்கொண்டு பூழி வெண்கானம் நன்னி புண்ணிய துறைகளாடி ஏழிரண்டு ஆண்டின் வா என்று எம்பினான் அரசன் என்று கைகேயி கூற, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்பதற்கிணங்க தன் தந்தையின் சொல்லிற்கு கட்டுப்பட்டு சொல்லின் செல்வன் தனையன் இலக்குவனுடனும் தேவி சீதையுடனும் தவ வாழ்க்கை மேற்கொள்ள கானகம் புறப்பட்டார். கானகத்தில் மூவரும் பஞ்சவடி எனும் தலத்தில் தங்கியிருந்தனர். அப்போது சூர்பனகை மூலம் சீதையின் அழகினை அறிந்த ராவணன் துறவியாக வேடமிட்டு தேவியினை புஷ்பக விமானத்தினில் கடத்திச் சென்றான். சீதையினை குடியில் காணாமல் ராமரும் இலக்குவணனும் காட்டினில் சீதையை தேடி வரும்போது அங்கு ராமா ராமா என்ற மெலிதாக ஒலிக்கும் குரலை கேட்டனர். அங்கே வீழ்ந்து கிடக்கும் சடாயுவினை பார்த்தனர். சீதையினை தேடி வருவதை அறிந்த ஜடாயு, வடுக்கன்வார் கூந்தலாலை ராவணன் மண்ணினோடும் எடுத்தனன் ஏகுவானை எதிர்த்து எனது ஆற்றல் கொண்டு தடுத்தனன் ஆவது எல்லாம் தவத்து அரசன் தந்தவாளால் படுத்தனன் இங்கு வீழ்ந்தனன் இது இன்று பட்டது என்றான்.
போகும் வழியில் ராமா ராமா அபயம் அபயம் என ஒலிக்கும் குரல் கேட்டு பறவைகளின் அரசன் சடாயு ராவணனுடன் போரிடுவதைக் கண்டான். இறுதியில் சிவனின் வாளினால் ஜடாயுவின் சிறகினை வெட்டிவிட்டு ராவணன் சீதையினை தூக்கிக் கொண்டு தென் திசை நோக்கி சென்றுவிட்டான் என ராமரிடம் ஜடாயு கூறிவிட்டு அவர் ஆவி உயிர் பிரிந்தது. இறந்த ஜடாயுவிற்கு ஸ்ரீ ராமபிரான் இறுதிச் சடங்கு செய்ய நினைத்தார். இந்து தர்மப்படி ஈமக்கிரியை செய்யும் ஒருவருடன் அவரது மனைவியும் உடன் இருக்க வேண்டும். சீதை இல்லாததினால் ராமருக்கு உதவ நினைத்த பூமாதேவி தங்கத் தாமரையில் எழுந்தருளி ஸ்ரீராமருக்கு ஈமக்கிரியை செய்ய உதவினாள். ஏந்தினன் இரு கை தன்னால் ஏற்றினன் ஈமம் தன்மேல் சாந்தொடு மலரும் நீரும் சொரிந்தனன் தலையின் சாரல் காந்தி எரி கனலை மூட்டி இருந்த கடன் முறை கடவா வண்ணம் நேர்ந்தனன் நிரம்பும் நல்நூல் மந்திர நெறியின் வல்லான் என்று தன் தந்தைக்கு செய்ய முடியாத ஈமக்கடனை தன் சிறிய தந்தைக்கு செய்யும் பாக்கியம் பெற்றேன் என்று ராமர் மனம் உருகினார். மீட்டு இனி உரைப்பதென்னே விஞ்சனே முதல மேல் கீழ் காட்டிய உயிர்களெல்லாம் அறிந்தின கழித்த போவாய் பூட்டிய கைகளால் அப்புள்ளினுக்கு அரசை கொள்க என்று ஊட்டிய நல்நீர் ஐயன் உண்ட நீர் ஒத்ததன்றே. பறவைகளுக்கு அரசனாகிய ஜடாயுவிற்கு தன் இரு கைகளையும் அணைத்து ராமன் சர்ப்பி சமர்ப்பித்த அந்த நல்ல நீர் அனைத்து உயிர்களுக்கும் இறைவனாகிய திருமால் தானே உட்கொண்ட நீரை போன்றதாயிற்று. இவ்வாறு புள்ளிற்கு அரசனாகிய ஜடாயுவிற்கு மோட்சம் அளித்த தலம் என்பதனால் இந்த ஊருக்கு புள்ளபூதங்குடி என்ற பெயர் வந்தது. ஈமக்கிரியை செய்த ராமர் இத்தலத்தில் சயன கோலத்தில் இருந்தபடி காட்சி தருவதாக சொல்லப்படுகிறது. மற்றும் இத்தலத்தில் கிருதராஜன் என்ற மன்னன் பெருமாளை நோக்கி கடும் தவம் செய்தான். அதன் காரணமாக இத்தலத்தில் உள்ள தீர்த்தம் கிருத தீர்த்தம் என்றும் பெயர் பெற்றது. இத்தகைய பெருமை வாய்ந்த இத்தலம் புதனுக்குரிய பரிகார தலமாகவும் கருதப்படுகிறது. திருமண தடை அகல ஸ்ரீராமபிரானை வழிபடுவோம்.
பதவி உயர்வு பெற இத்தலத்தில் உள்ள யோக நரசிம்மரையும் நாம் வழிபடுவோம். சரணாகதி என்றும் சரணாகதி, சர்வோத்தமன் திருபாதம் சரணாகதி. சரணாகதி என்றும் சரணாகதி, சர்வோத்தமன் திருபாதம் சரணாகதி. சங்கடங்கள் தீர்த்து வைப்பாய் சரணாகதி, சந்தோஷம் தந்திடுவாய் சரணாகதி. சங்கடங்கள் தீர்த்து வைப்பாய் சரணாகதி என்றும் சந்தோஷம் தந்திடுவாய் சரணாகதி. மீண்டும் சந்திப்போம். திவ்ய தேசம் பதினொன்று ஆதனூர் ஆண்டளக்கும் ஐயன் கோயில் பற்றிய தல வரலாற்றுடன்.